பவானியில் அதிமுக சார்பில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை கண்டித்தும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. போலீசார் அனுமதியை மீறி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் ஆண்கள் பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது. ஐந்து நாட்களுக்கு வருங்கால முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கையில் ஆட்சியை கொடுத்து பாருங்கள். ஐந்து நாட்களில் ரவுடிசம், கொலை, கொள்ளை ஆகியவைகளை அடக்கி காட்டுறாரா இல்லையா பாருங்கள் என ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் பேச்சு. ஈரோடு மாவட்டம் பவானி உள்ள அந்தியூர் பிரிவில் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் தற்போதைய பவானி சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் தலைமையில் பெருந்துறை எம்எல்ஏ ஜெயக்குமார் முன்னிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெண்கள் மற்றும் கல்லூரி பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு போதிய பாதுகாப்பு வசதி செய்து தராத திமுக அரசை கண்டித்தும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அரை மணி நேர கண்டன கோஷம் ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு போலீசார் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன், பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பவானி அந்தியூர் பிரிவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்கு நூற்றிற்கும் மேற்பட்ட போலீசார் சிறைப்பிடிக்கும் வாகனங்களுடன் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கே சி கருப்பணன் பேசிய போது, எம்ஜிஆர் புரட்சி தலைவி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தமிழக கட்டுப்பாடாக இருந்தது. ஐந்து நாட்களுக்கு வருங்கால முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கையில் ஆட்சியை கொடுத்து பாருங்கள். ஐந்து நாட்களில் ரவுடிசம், கொலை, கொள்ளை ஆகியவைகளை அடக்கி காட்டுறாரா இல்லையா பாருங்கள் என சவால் விட்டார். அவர் முதல்வர் என பெயர் வந்தாலே போதும், எல்லோரும் கப்சிப் என அடங்கி விடுவர் என பேசினார்.